நாலாவது பலியான அபு அஃபாக். அபு அஃபாக் ஒரு வயதான யூத மனிதர், 120 வயதானவர், பனு உபைதா பழங்குடியைச் சேர்ந்தவர். அவர் ஒரு கவிஞராக இருந்தார். மேலும் islam உக்கு மாறவோ அல்லது முஹம்மதுவை ஒரு சட்டப்பூர்வமான தீர்க்கதரிசியாக ஏற்றுக்கொள்ளவோ மறுத்துவிட்டார்.
முஹம்மது ஒரு உண்மையான தீர்க்கதரிசி அல்ல. தன்னை எதிர்க்கும் எவரையும் மௌனமாக்க அவர் வன்முறையை பயன்படுத்தினார். உதாரணமாக, அல் ஹாரித் இப்னு சுவைத் இப்னு சமித்தை விமர்சிக்கத் துணிந்ததால் அவரை கொல்லுமாறு அவர் தனது ஆட்களுக்கு உத்தரவிட்டார்.
நபிகள் நாயகத்தை பற்றி இழிவுபடுத்தும் கவிதை ஒன்றை எழுதினார். பிறகு அதை வாசித்து காட்டினார்.
பொது இடங்களில் நான் நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறேன். ஆனால் அவர்களின் புரிதலுக்கும் அவர்களின் கூட்டாளிக்கும் மிகவும் விசுவாசமான ஒரு கூட்டத்தையோ அல்லது கூட்டத்தையோ நான் ஒருபோதும். கைலாவின் மைந்தர்கள் மலைகளை தகர்த்தெறிந்தவர்களைக் கூட்டி தங்களிடம் வந்த ஒரு குதிரை வீரனையும் அடிபணியச் செய்யாதபோது அவர்களை இரண்டாகப் பிளந்து, இது ஹராம், இது எல்லாவிதமான ஹலால். நீங்கள் புகழையோ அல்லது உறவையோ நம்பியிருந்தால் தூபாவை பின்பற்றியிருப்பீர்கள்.
ஏற்கனவே கணித்தபடி நபிகள் நாயகம் அபு அஃபாக்கின் கவிதையில் மகிழ்ச்சி அடையவில்லை. அபு அஃபாக்கின் வாழ்க்கையை முடிக்க முடிவு செய்தார்.
எனக்காக இந்த ராஸ்கலை யார் கொல்லுவார்கள்?
அபு அஃபாக்கை கவனித்துக் கொள்ள சலீம் இப்னு உமையர் ஒப்புக்கொண்டார். அன்றிரவு இப்னு உமையார் அபு அஃபாக்கை அவருடைய அறைக்கு சென்று கத்தியை சொருகிக் கொன்றார். ஒரு நாள் கழித்து muslims இல் ஒருவர் பதிலுக்கு ஒரு கவிதை எழுதினார்.
இரவில் ஒரு ஹனீஃப் உனக்கு ஒரு உந்துதல் கொடுத்தார். அந்த அபூ அஃபாக் அவன் வயதுக்கேற்ற வேலை செய்யவில்லை.
நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் அபு அஃபாக்கை அவரது கவிதையின் காரணமாக அழித்தார்கள். islam வன்முறை நிறைந்த மார்க்கம் என்பதையும் பழிவாங்கும் மார்க்கம் என்பதையும் நபிகளாரின் செயல் தெளிவாக காட்டுகிறது. அஞ்சாவது பலி அஸ்மா பின்த் மர்வான். அஸ்மா பின்த் மர்வான் மதீனாவைச் சேர்ந்த ஒரு பானி ஓவைஸ் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு கவிஞராவார். குறிப்பாக நபிகள் நாயகம் அபு அஃபக்கிற்கு என்ன செய்தார் என்பதை கேட்ட பிறகு islam தின் மீதான தனது வெறுப்பை அவர் மறைக்கவில்லை. முகமது நபி போன்ற ஒரு அந்நியருக்கு கீழ்ப்படிந்ததற்காகவும் எதிர்பாராத விதமாக அவரை தாக்க முன்முயற்சி எடுக்காததற்காகவும் மதீனா மக்களை குற்றம் சாட்டி அவர் ஒரு கவிதை இயற்றினார்.
பனு மாலிக் அல் நபித் ஆகியோரின் ஆண்களை நான் வெறுக்கிறேன். ஆல்ஃப் மற்றும் அல் கஸ்ரஜ், நீங்கள் முராத் அல்லது மத்யாவைச் சேராத உங்களுக்குச் சொந்தமில்லாத ஒரு அந்நியருக்கு கீழ்ப்படுகிறீர்கள். உங்கள் தலைவர்கள் கொல்லப்பட்ட பிறகு அவரிடமிருந்து நன்மையை எதிர்பார்க்கிறீர்களா? பசியால் வாடும் ஒருவன் உணவு சமைக்கும் போது அதை எதிர்பார்த்து காத்திருப்பது போல தன்னிடம் எதிர்பார்ப்பவர்களின் நம்பிக்கையை திடீரென தாக்கி அறுத்தெறியும் கர்வம் கொண்ட மனிதன் யாருமில்லையா?
அவள் கூறியதைக் கேட்ட நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் தம் சீடர்களிடம் கேட்டார்கள்.
மர்வானுடைய மகளை யார் கொல்லுவாங்க எனக்காக?
உமையர் இப்னு ஆதி அல் ஹாத்மி இந்த வேலையைச் செய்ய முன்வந்தார். அன்றிரவு ஆஸ்துமாவின் வீட்டுக்குள் நுழைந்தான். அவளுக்கு 5 குழந்தைகள் இருந்தன. இளையவள் அவளது மார்பில் பாலூட்டிக் கொண்டிருந்தாள். கொலையாளி குழந்தையை மெதுவாக அகற்றினான். பிறகு வாளை உருவினான். தூக்கத்திலேயே அவளை கொன்றுவிட்டான்.
இல்லை அம்மா, இல்லை.
ஆறாவது பலியான Ka'b ibn al Ashraf. Ka'b ibn al Ashraf மதீனாவில் பனு அனாதர் என்ற யூத கோத்திரத்தின் தலைவராக இருந்தார். பாதர் கொள்ளையில் muslims வெற்றி பெற்றதை கேள்விப்பட்டு வெறுப்படைந்தார்.
முஹம்மது இன்னும் மதீனாவுக்கு புதியவர்தான். இருப்பினும் அவர் ஏற்கனவே எங்களிடையே இவ்வளவு கொந்தளிப்பையும் பிளவையும் ஏற்படுத்தியிருந்தார்.
காபுக்கு கவிதை எழுதும் திறமை இருந்தது. பாதர் கொள்ளைக்குப் பிறகு அவர் தனது நண்பர்களின் நிலையை அறிய மக்கா சென்றார். மக்காவிற்கு செல்லும் முக்கிய வர்த்தக பாதைக்கு அருகில் பாதர் என்ற இடத்தில் அவர் நின்றிருக்க வேண்டும். மெக்காவை அடைந்ததும் மெக்காவில் இறந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் ஒரு கசப்பான புலம்பல் என்ற கவிதையை இயற்றினார்.
பாதர் போன்ற நிகழ்வுகளில் நீங்கள் அழுது அழ வேண்டும். அதன் மக்களில் சிறந்தவர்கள் நீர்த்தேக்கங்களைச் சுற்றி கொல்லப்பட்டனர். இளவரசி, பொய் சொல்வது விசித்திரமாக இருக்கிறது என்று நினைக்க வேண்டாம். எத்தனை வீடற்றவர்களின் அடைக்கலமான உன்னதமான அழகான மனிதர்கள் கொல்லப்பட்டனர்.
இந்த கவிதையால் கோபமடைந்து பாதர் கொள்ளை, நாடு கடத்தல் ஆகியவற்றுக்குப் பிறகு திருப்பித் தாக்கும் நிலையில் இருந்த நபிகள் நாயகம் ஸல் அவர்களுக்கு போதுமானதாக இருந்தது.
கானை எனக்காக யார் கொல்லுவார்?
முஹம்மது இப்னு மஸ்லமா பதில் அளித்தார்.
ஓ ரசூலல்லாஹ், நான் அவனை கொல்ல வேண்டும் என்று நீங்க விரும்புறீங்களா?
ஆம்.
யர்சுல்லா, காப்பை ஏமாற்ற நாங்கள் உன்னைப் பற்றி பொய் சொல்ல வேண்டும். அது உங்களுக்கு ஓகே தானே?
நீங்கள் விரும்பியதைச் சொல்லுங்கள், ஏனென்றால் இந்த விஷயத்தில் நீங்கள் பாவத்திலிருந்து விடுபட்டவர்கள்.
அதன் பிறகு muslims காபை இரவில் வெளியே வருமாறு ஏமாற்றினர். பின்னர் அவரை கத்தியால் குத்தி கொலை செய்து தலையை துண்டித்தனர். அடுத்த நாள் பணி நிறைவேறியதைக் காட்ட அந்த தலையை நபிகள் நாயகத்திடம் கொடுத்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு கத்தல் மற்றும் அவரது இரண்டு பாடும் பெண்களான ஃபர்தானா மற்றும் கொரைபா ஆகியோர் பாதிக்கப்பட்டவர்கள். கிபி 630 ஜனவரியில் முகமது நபி மக்காவை வென்றார். அவர் தனது 10,000 போர் வீரர்களுடன் மக்காவுக்குள் நுழைந்தார். அவர் அகற்ற விரும்பிய மக்காவாசிகளின் பட்டியல் அவரிடம் இருந்தது. அவர்களில் ஒருவர் அப்துல்லாஹ் இப்னு கதால். இதுதான் நபிகள் நாயகத்தின் முடிவுக்கு காரணமாக இருந்தது.
நான் மக்காவைச் சேர்ந்தவன். அல் உஸ்ஸா தெய்வத்தை வணங்குவேன். எனது இயற்பெயர் அப்துல் உஸ்ஸா இப்னு கதால். இருப்பினும் நான் பின்னர் இஸ்லாத்தை ஏற்று எனது பெயரை அப்துல்லா இப்னு கத்தல் என்று மாற்றிக்கொண்டு மதீனாவுக்கு குடிபெயர்ந்தேன். மதீனாவில் நான் முஸ்லிம்களிடமிருந்து உதவி அல்லது சதகா வசூலிக்கும் பணியில் ஈடுபட்டேன்.
நபிகள் நாயகம் அவரை ஆயுதம் சேகரிக்க அனுப்பினார். அவருடன் ஒரு அடிமையும் அன்சார்களுள் ஒருவரும் சென்றனர். பயணத்தின் போது அவர்கள் நின்றதும் அப்துல்லாஹ் இப்னு கதல் அந்த அடிமையை பார்த்துச் சொன்னார்.
நான் எழுந்திருக்கும்போது சாப்பிட ஒரு கோழியை தயார் செய்யுங்கள்.
அதன் பிறகு அவர் தூங்கச் சென்றார். ஆனால் அடிமையும் தூங்கிவிட்டான். இப்னு கதல் கண் விழித்தபோது உணவு இன்னும் தயாராகியிருக்கவில்லை.
என் கோழி எங்கே?
மன்னிக்கவும் பாஸ், நான் தூங்கிட்டேன்.
கோபம் கொண்டு அடிமையை கொன்றான். அதன் பிறகு இஸ்லாத்தை விட்டு விலகி மீண்டும் மக்கா சென்றார்.
முகம்மது ஒரு தீர்க்கதரிசி என்பதை நான் இப்போது நம்பவில்லை. எனது பெயரை அப்துல் உஸ்ஸா இப்னு அக்தால் என்று மாற்றிக்கொண்டேன்.
மக்காவை வென்றபோது நபிகள் நாயகம் கட்டளை பாதுகாப்புக்காக காபா ஆலயத்தின் திரைச்சீலையை இறுகப் பற்றிக் கொண்டிருந்தாலும் அவர் கொல்லப்பட்டார். அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியதால் கொல்லப்பட்டார். அவர் தனது அடிமையை கொன்றதற்காக அல்ல.
கடந்த காலத்தில் அப்துல்லா இப்னு கத்தல் நபிகள் நாயகம் பற்றி நையாண்டி பாடல்களை இயற்றினார்.
எனது பாடல்களான பார்த்தனா மற்றும் குரேபா பாடல்களை பாட பழகுங்கள். அவற்றை நீங்கள் பொதுமக்கள் முன்னிலையில் சத்தமாக நிகழ்த்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
தன்னைதான் நபி என்று முகம்மது அடிக்கிறார் தம்மட்டை, தன் பால்லோவர்ஸ் வச்சு செய்கிறார் மட்டை, எல்லா எதிர்த்தவன் மேல் போடு கட்டை, இல்லனா உன் ஈமான் போகும் மரக்கட்டை. நபி ஒரு காட்டு மிராண்டி. தன்னை எதிர்பவர்க்கு செய்வார் பூச்சாண்டி, தன் கூலி படை விட்டு போட்டு தள்ளுவார் முகம்மது பிச்சாண்டி. தன்னை எதிர்பவர்க்கு செய்வார் பூச்சாண்டி, தன் கூலி படை விட்டு போட்டு தள்ளுவார் முகம்மது பிச்சாண்டி. மொத்தத்தில் அவர் வீணாண்டி.
பெண்கள் தங்கள் பாடல்களால் நபிகளாரை எரிச்சலூட்டுவதில் ஒரு நல்ல வேலையை செய்தனர். மக்காவை வெற்றி கொண்டபோது நபிகள் நாயகம் இரண்டு சிறுமிகளையும் கொல்ல உத்தரவிட்டார். முஸ்லிம் வீரர்கள் குரேபாவை கொன்றனர். ஆனால் ஃபார்தனா தப்பி ஓடிவிட்டார்.